ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Pandeeswari Thiyagarajan novels channel. இப்போ நீங்க கேட்க போற கதையோட தலைப்பு என் இனிய காவலனே காதலனே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டெய்லி கதையை தொடர்ந்து கேட்கணுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். என் இனிய காவலனே காதலனே, அத்தியாயம் 8. தனது வகுப்பில் அமைதியே உருவாய் அமர்ந்திருந்தாள் சாய் சத்யா. வீட்டிலும் அமைதியாகவே இருப்பவளுக்கு அமைதிதான் மிகவும் பிடிக்கும். தமையன் மீது கொள்ளை பிரியம், பயம் என எதுவும் கிடையாது. பிடிக்கும், அவ்வளவுதான். காவல்காரன் என்பதால் பயம் என்பதெல்லாம் இல்லை. தான் உண்டு தன் வேலை உண்டு என்றிருப்பாள். அமைதியாக இருப்பதாலோ என்னவோ ஹாசினியும் அரண்யாவும் அவளை தங்களது குழுவில் சேர்த்து கொள்ள மாட்டார்கள். பார்த்தால் ஒன்றிரண்டு வார்த்தைகள் பேசுவார்கள், அவ்வளவுதான். சிறுவயதில் இருந்தே சாய் சத்யா அமைதியாகவே இருப்பதால் அவளது சுபாவமே அதுதான் என அனைவரும் நினைத்து அப்படியே விட்டுவிட்டனர். அதிர்ந்து கூட பேசியதில்லை அவள். சட்டென யாரிடமும் முகம் காட்டியதும் இல்லை. அப்படிப்பட்டவள் தற்போதெல்லாம் ஒருவித படபடப்புடன் இருக்கிறாள். பார்த்து பார்த்து உடை அணிந்து கொள்கிறாள். முகத்திற்கு சாயம் பூசாது இருப்பவள் தற்போதெல்லாம் மிதமாக தன்னை அலங்கரித்துக் கொள்கிறாள். அவளது செய்கை அவளுக்கே விசித்திரமாகப்பட்டது. இருந்தும் என்ன செய்ய, காதல் வந்துவிட்டால் எல்லா பைத்தியக்காரத்தனத்தையும் செய்ய சொல்கிறதே. ஆளையே தலை கீழாக புரட்டி போட்டு விடுகிறது இந்த காதல். அக்காதல் எனும் வைரஸ் இவளை தாக்கினால் இவளும் என்ன ஆவாள்? ஆம், சாய் சத்யா விரும்புகிறாள் ஒருவனை. அவனும் அவள் படிக்கும் கல்லூரியில் இருப்பவன்தான். ஆனால் மாணவன் அல்ல. அவளுக்கு வகுப்பு எடுக்கும் ஆசிரியர் அவன். அவன் பெயர் விஸ்வா. 6 அடி உயரம் இருப்பான் அவன். மாநிறம், வசீகரிக்கும் திராவிட முக அமைப்பு உடையவன் விஸ்வா. இங்கு வேலைக்கு சேர்ந்து ஓராண்டுதான் ஆகியுள்ளது. அவள் வகுப்பிற்கு முதன் முதலில் பாடம் எடுக்கும் போதுதான் அவளை பார்த்தான். அவளும் அவனை பார்த்தாள். இருவரது பார்வைகளும் பற்றி கொள்ள ஒருவரை ஒருவர் அறியாது ரசித்துக் கொண்டனர். இருவரது பார்வைகளுமே ஆயிரம் விடயங்களை பகிர்ந்து கொண்டது. ஒவ்வொரு முறை இருவரது பார்வைகளும் சந்தித்துக் கொள்ளும் போதெல்லாம் முதல் முறை பார்த்தது போலவே உணர்ந்தனர். இப்போது கூட அவனது வகுப்புதான். அவனின் வருகைக்காகத்தான் சாய் சத்யாவும் காத்து கொண்டிருக்கிறாள். இதோ தனது நீண்ட கால்களால் வேக எட்டுக்களை எடுத்து வைத்துக் கொண்டு நடந்து வந்து கொண்டிருந்தான் அவன். விஸ்வா அணிந்திருக்கும் சட்டை முதல் விரல் நுனி வரை அழுக்கு படியாதவாறு பார்த்து கொள்வான். அதுதான் அவனுக்கு பிடித்தமும். தாடி சுத்தமாய் மழிக்காது அதனை ட்ரிம் செய்திருப்பவன் மீசையை மட்டும் நல்ல அடர்த்தியாக வைத்திருப்பான். அந்த அடர் மீசை கூட அவனுக்கு தனி அழகைத்தான் கொடுத்தது. தனது மினுமினுப்பான முன் உச்சி கேசத்தை கோதியவாறு வகுப்பறைக்குள் நுழைந்தான் விஸ்வா. நுழையும் போதே சத்யாவை அழுத்தமாய் ஒரு பார்வை பார்த்துவிட்டு குனிந்து தன் கை கடிகாரத்தில் ஒரு முறை நேரத்தை பார்த்தவன் அனைவருக்கும் காலை வணக்கத்தை கூறிவிட்டு பாடம் எடுக்கலானான். பாடம் எடுத்து முடித்த விஸ்வா, ஸ்டூடெண்ட்ஸ் இன்டர்ன்ஷிப் பத்தி நோட்டீஸ் போர்டில் பார்த்திருப்பீங்க. யார் யார் எந்தெந்த ப்ரொஃபஸர் கைடன்ஸ்ல இருக்கீங்களோ அவங்கெல்லாம் போய் அந்தந்த ப்ரொஃபஸரை போய் பாருங்க. என்னோட கைடன்ஸ்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் லஞ்சுக்கு அப்புறம் என்ன வந்து பாருங்க என கூறியவன் சாய் சத்யாவை மட்டும் பார்த்து இதழின் ஓரம் சிறு முறுவலுடன் சென்று விட்டான். அவனது அந்த சின்ன முறுவலே அவளுக்கு ஓராயிரம் பட்டாம்பூச்சிகள் தன்னை சுற்றி பறப்பது போல் உணர்ந்தாள். அவனது முறுவலுக்கே அவளுக்கு கன்னம் சிவப்பேறி வெட்கம் கொண்டாள் பெண்ணவள். ஏனெனில் அவளது கைடு அவன்தான். மதிய உணவு இடைவெளியின் போது முதுகலை பிரிவில் இருக்கும் நூலகத்திற்கு தனது தோழிகளுடன் வந்திருந்தாள் அமிழ்தினி. அவளது பாடம் சம்பந்தமான புத்தகம் ஒன்றிற்காக இங்கு அதிசயமாய் வந்திருந்தாள் அவள். அப்போதுதான் உணவு உண்டுவிட்டு கை கழுவி கொண்டு வந்த சாய் சத்யா அமிழ்தினியை பார்த்து விட்டாள். இது நாள் வரை அவ்வளவாய் பேசியதில்லைதான். ஆனால் நேற்று சாய்கரனை திருமணம் செய்து கொள்ள சம்மதம் கேட்டபோது அவள் முகம் மாறியதை கவனித்து இருந்தாள் சாய் சத்யா. அதன் காரணமாகவே அதை பற்றி கேட்க வேண்டும் என எண்ணிக்கொண்டவள் தற்போது அமிழ்தினியை கண்டதும் பேச நினைத்து அவள் அருகே சென்றாள். புத்தகத்தின் மீது கவனமாக இருந்தவள் தனக்கு அருகில் அரவம் கேட்கவும் திருப்பி பார்த்தாள். அங்கு சாய் சத்யா நின்றிருப்பதை கண்டதும் திகைத்தவள் பின்பு சுதாரித்து கொண்டு மெல்லிய புன்னகையுடன் ஹாய் என தட்டு தடுமாறி கூறினாள். சத்யாவும் மென் புன்னகையுடன் ஹாய், என்ன இங்க? ஹா, அது நோட்ஸ் எடுக்கணும், யூஜி லைப்ரரியில கிடைக்கல, அதான் மேம் இங்க பார்க்க சொன்னாங்க.
ஓ சரி சரி. அமிழ், அது நான் ஒன்று கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டியே? சொல்லுங்க. அது நேத்து எங்க அம்மா உன்கிட்ட கல்யாணம் பத்தி பேசினாங்களே என்றதும் அமிழ்தினியின் முகம் அப்படியே மாறி இறுக்கமானது. கண்களை மூடி திறந்து அவளை பார்த்து வைத்தாள். ஆமா சொல்லுங்க. உனக்கு அவரை பிடிக்கலையா என பட்டென கேட்டுவிடவும் விழுக்கென நிமிர்ந்து சாய் சத்யாவை பார்த்தாள். அவளது பார்வையில் என்ன இருக்கிறது என்பதை சத்யாவால் புரிந்து கொள்ள முடியவில்லை. தனது தடுமாற்றத்தை மறைத்தபடி நிமிர்ந்து சத்யாவை பார்த்தவள், அது திடீர்னு அப்படி பேசினதுல எனக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல. ஓ சரி விடு, அவங்க கேட்டதும் உன் முகம் மாறுச்சா, அதான் கேட்டேன். சரி அமிழ்தினி, பாய் என கூறிவிட்டு நகர்ந்தாள். அதன் பின்புதான் அமிழ்தினிக்கு மூச்சே வந்தது. நேற்று இரவு தன்னவனிடத்தில் பேசிய பின்புதான் அமிழ்தினிக்கு மனம் சற்று மட்டுப்பட்டது. இப்போது திடீரென தன் முன் வந்து சத்யா மீண்டும் அப்பேச்சை எடுக்கவும் திணறிவிட்டாள். நல்ல வேளை சமாளித்தாயிற்று என நினைத்து தன் வேலையை கவனிக்கலானாள். மதியம் உணவு இடைவெளிக்கு பிறகு சாய் சத்யாவுடன் சேர்ந்து இன்னும் 3 பேர் ஒன்றாக சேர்ந்து கொண்டு விஸ்வாவை பார்க்க சென்றனர். அவனும் அவர்களுக்காகத்தான் அவனது அறையில் காத்து கொண்டிருந்தான். சொல்லப்போனால் சத்யாவை எதிர்பார்த்து கொண்டிருந்தான். அவர்கள் கதவை தட்டி அனுமதி கேட்டே உள்ளே சென்றனர். ஆளுக்கு ஒரு ஸ்லிப் ஒன்றை அவர்களது கையில் கொடுத்தவன் அதனை பிரிக்கச் சொல்லி பார்க்கச் சொன்னான். ஒவ்வொருவரும் தனித்தனியாக அதில் இருக்கும் தலைப்பினை பற்றி விஸ்வாவுடன் விவாதித்தனர். பின்னர் அவர்களை வகுப்பறைக்கு போகச் சொன்னான். அதன்படி மூவரும் சென்றுவிட இறுதியாக சத்யா மட்டும் நின்றிருந்தாள். அவளையே ஆழ்ந்து பார்த்தவனின் ஒரு கரம் தனது பேண்ட் பாக்கெட்டில் இருக்க, மறுகரமோ அவன் சாய்ந்திருந்த மேஜையின் விளிம்பில் ஊன்றியிருந்தான். தரையை பார்த்திருந்தவளின் முகத்தையே சில கணம் ஆராய்ந்தவன் குரலை செருமிக் கொண்டு, என்ன மேடம் எதுவும் சொல்ல மாட்டேன்றீங்க என வேண்டுமென்றே பொடி வைத்து பேசினான். அதில் நிமிர்ந்து அவனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு மீண்டும் தலையை குனிந்து கொண்டவள், அப்படிலாம் இல்ல. எப்படிலாம் என தலையை சாய்த்து கேட்க அவனது தோரணையில் பெண்ணவளுக்கு மூச்சு முட்டியது. கண்களை இறுக மூடி திறந்து, நீங்க எதுவும் கேட்கலையே. ஓ, அப்போ கேட்டா சொல்லிடுவீங்க என குறும்புடன் கேட்கவும் விழி விரித்து அவனை பார்த்தவளுக்கு என்ன பதில் கூறுவது என்றே தெரியவில்லை. தன்னை நிதானப்படுத்தி கொண்டு, நீங்க என்ன தலைப்புன்னு கேட்டா சொல்லிடுவேன்னு சொன்னேன் என மெல்லிய குரலில் அவனுக்கு கூறிட இருவரது மறைமுக பேச்சுகளும் இருவருக்கும் புரிந்துதான் இருந்தது. ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. சரி, ஸ்லிப்தா என அவனது கரத்தை நீட்டியதும் பவ்யமாய் அதில் ஸ்லிப்பினை வைத்தாள். அதனை பிரித்து பார்த்தவன் சிறிது நேரம் அதை பற்றி அவளிடம் விவாதித்துவிட்டு, டெய்லி லேபுக்கு வந்துடணும் என கூறியவனின் பார்வை அவளை விழுங்கிடத்தான் செய்தது. குப்பென்று வியர்த்து கொட்ட தடுமாறிப் போனாள் பெண்ணவள். சிறு தலையசைப்பை தந்துவிட்டு வெளியேறியவளின் இதழிலும் புன்னகை, அறைக்குள் இருந்தவனின் இதழிலும் புன்னகை. ஆதிதேவனது வருகைக்காக காத்து கொண்டிருந்தாள் அமிழ்தினி. விஷ்ணுவோ அவளை காணும் போதெல்லாம் எள்ளலாக சிரித்து அவளை மேலும் மேலும் வெறுப்பேற்றிக் கொண்டிருந்தான். அவனது செய்கை எரிச்சலை தந்தாலும் பல்லை கடித்து கொண்டு பொறுமை காத்தாள். அதோ இதோ என்று போன காரியத்தை வெற்றிகரமாக முடித்து கொண்டு சென்னை வந்திறங்கினர் ஆதிதேவனும் சாய்கரனும். பள்ளி படிக்கும் சிற்றார்களுக்கு போதைப் பொருளை விநியோகம் செய்த கும்பலை பிடித்திருந்த நிலையில் அக்கும்பலின் தலைவன் இருக்கும் இடம் தெரிந்தமையால்தான் அவனை பிடிக்க ஹைதராபாத் சென்றது. சென்னை விமான நிலையத்தில் இருந்து வெளிவந்ததும் செய்தியாளர்கள் அவ்விருவரையும் சுற்றி வளைத்து பேட்டி எடுத்துக் கொண்டிருந்தனர். நிதானமாக பதிலளித்தவர்கள் பின்னர் தங்களது வண்டியில் ஏறிக்கொண்டு வீட்டிற்கு கூட செல்லாது நேரே கமிஷனர் அலுவலகத்திற்கு சென்றனர். மகன்களது செயலை எண்ணி இரு தந்தைமார்களுக்கும் பெருமைதான். அதனை தங்களது ஒற்றை பார்வையிலேயே வெளிக்காட்டினர். அனைத்து ஆதாரத்தையும் சமர்ப்பித்துவிட்டு நின்றிருந்தவர்களை தனது அறைக்கு வரச் சொன்ன சிவநாதன் ஆதிதேவனையும் சாய்கரனையும் தோள் தட்டி கொடுத்தார். நிஜமாவே ரொம்ப பெருமையா இருக்கு கரண். உங்களை பாக்குறப்போ நானும் வெற்றியும் எப்படி இருந்தோமோ அதே மாதிரியே பார்க்க முடியுது என்ற சிவநாதனை கண்டு பற்கள் தெரிய சிரித்த சாய்கரன், நானும் ஆதியும் உங்களை மாதிரியே கடைசி வரைக்கும் ஒன்னா இருக்கணும் மாமா, அதுதான் எங்க ஆசையும், கண்டிப்பா நடக்கும் என்ற வெற்றி அர்த்தமாய் சிவநாதனை பார்த்து புன்னகைக்க அதனை கண்டு கொண்ட நண்பர்கள் இருவரும் நெற்றி சுருக்கினாலும் எதுவும் கேட்டுக்கொள்ளவில்லை. பின்னர் அவர்களிடமிருந்து விடை பெற்று வீட்டிற்கு வந்தனர் இருவரும். வரும் வழியில் கண்கள் மூடி இருக்கையில் சாய்ந்திருந்த ஆதிதேவனை பார்த்த சாய்கரன், அவங்க பேச்சே சரியில்லையேடா, ஏதாச்சும் பிளான்ல இருக்காங்களோ? அப்படித்தான் நினைக்கிறேன். எனக்கு விஷ்ணு மேலதான் டவுட்டா இருக்குடா, ஏதோ பண்ணிருக்கான் அவன். நண்பனை பார்த்தவாறு தாடையை நீவிக் கொண்டிருந்தவனும் கண்டிப்பா பண்ணிருப்பான் என யோசனையுடனே இருந்தான். வீட்டிற்கு வந்த பிறகுதான் இருவருக்கும் சோர்வே தெரிந்தது. சரி மச்சான், செம டயர்ட், தூங்கணும், அப்போதான் முடியும் போல என்ற கரனை பார்த்து புன்னகைத்தவனிடம், ஆமா நீ என்ன பண்ண போற? முதல்ல அவளை பார்க்கணும். அதான பார்த்தேன், முதல்ல தூங்கி எழுந்திரிடா, நல்லா அழுக்கா தாடியோட இருக்க. மச்சான், நான் எப்படி இருந்தாலும் அவ ரசிப்பாடா என சாய்கரனின் தோள் மீது கை போட்டு கூற, அது என்னமோ கரெக்டு தான், எனக்கு தான் ஒன்னும் கிடைக்கல, அதுக்கெல்லாம் ஒரு முகராசி வேணும்டா. போதும், நீ கிளம்பு என கை கூப்பியவனின் தோளில் இன்னும் ஓங்கி அடித்தவன் சிரிப்புடனே வீட்டினை நோக்கிச் சென்றான். அவரவர் வீட்டு வாசலில் வந்த மகன்களைக் கண்ட பார்வதியும் அமிர்தாவும் தங்களது மகன்களை நிற்பாட்டி ஆரத்தி எடுத்த பிறகே உள்ளே அழைத்து சென்றனர். வேண்டாம் என மறுத்தாலும் பார்வதி கேட்க மாட்டார். ஆதலால் அமைதியாகவே இருந்தவன் ஹாலில் நுழைந்த சமயம் தானாக அவனது பார்வை அமிழ்தினியின் அறையினை நோக்கிச் சென்றது. உள்ளே வந்த பார்வதி, உன்னை பத்தி டிவில போட்டாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. நீதான் ஆளே மெலிஞ்சிட்ட, சாப்பாடு சரியில்லையா? நான் ரூமுக்கு போறேம்மா என வழக்கம் போல எண்ணிரண்டு வார்த்தை பேசியவன் அமிழ்தினியின் அறையினை ஏக்கமாக பார்த்தவாறே படியேறி தன் அறைக்கு சென்று விட்டான். பெருமூச்சு விட்ட பார்வதியும் அவனுக்காக உணவினை தயாரிக்கலானார். நீண்ட நேரம் குளியலறைக்குள்ளே இருந்தவனுக்கு மனம் ஒரு நிலையில் இல்லை. சிறிது நேரத்தில் தலை துவட்டியவாறு வெளிவந்தவன் பின்னர் பார்வதி சாப்பிட அழைக்க வேட்டியின் மேலே டிஷர்ட்டை இழுத்து விட்டவாறு கீழிறங்கி சென்றான். கல்லூரியில் இருந்து அமிழ்தினி இன்னும் வந்திருக்கவில்லை. அன்னை தயாரித்த உணவை ஆற அமர உண்டவன் கை கழுவி விட்டு அவனுக்கு ஏற்ற பதத்தில் சுடு தண்ணீரை அவனே வைத்தவன் அதனை எடுத்துக்கொண்டு மீண்டும் அறைக்கு சென்று விட்டான். புரண்டு புரண்டு படுத்தும் தூக்கம் வரவில்லை. மாறாக தன்னவளது நினைவே அதிகம் வாட்டியது. எதை எதையோ யோசித்தவாறு விட்டத்தை பார்த்து படுத்திருந்தவன் ஒரு வழியாய் உறங்கிப் போனான்.
அமிழ்தினி கல்லூரியில் இருந்து வரவும் ஆதிதேவன் ஆழ்ந்த உறக்கத்திற்கு செல்லவும் சரியாக இருந்தது. தொடரும்.